Seidhi Alasal நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விருந்தினர் யாருன்னா தமிழர் தன்னுரிமை கட்சியின் பாவலர் மு. ராமச்சந்திரன் அவர்களை நான் சந்திக்க போகிறோம். வாங்க போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம்.
இப்போ தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும்னு சொல்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதுக்கப்புறம் வந்து கலைஞர் கருணாநிதி, இப்போ வந்து ஸ்டாலின், அப்புறம் அவங்க பையன் கூட முதலமைச்சர் ஆகலாம். இப்போ இடையில வந்து ஏடிஎம்கேல வந்து எடப்பாடி பழனிசாமி, இப்படி இவங்க எல்லாம் வந்து தமிழரா?
கேள்வி வந்து படு பயங்கரமான கேள்வி. ஆனால் தமிழரா தமிழர் இல்லையான்றது வந்து தமிழர்களுக்கு தெரியல. ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவுடைய தலைமையில் ஏற்பட்டது. அதனால் அந்த கொள்கை முழக்கம் எல்லாம் தமிழர்களை சார்ந்தது. தமிழ் வாழ்க தமிழர் வாழ்க என்பதுதான். அதனால் அந்த கொள்கையை சார்ந்தவர்களெல்லாம் நாம் தமிழர்களாகத்தான் நினைக்கிறோம். நினைச்சதுனால தான் அடுத்து கலைஞர் வந்த பின்னால் கலைஞரை ஆதரித்தார்கள் தமிழர்கள். அதற்கு பின்னால் எம்ஜிஆர் வந்தார், எம்ஜிஆரை ஆதரித்தார்கள். அதுக்கடுத்து ஜெயலலிதா வந்தாங்க, ஜெயலலிதாவையும் ஆதரித்தார்கள். அது தமிழர்களுக்கு உள்ளே இருக்கின்ற ஒரு உள்ளத்தில் இருக்கின்ற ஒரு பொது உடைமை தன்மை, பொதுத்தன்மை. யாரையும் வேறாளாக பார்ப்பது தமிழர்களுக்கு கிடையாது. இல்லை என்பதால் தான் எல்லோரையும் தமிழர்களாக நினைத்து தமிழ்நாட்டை ஒப்படைக்கின்றோம், ஒப்படைத்தோம். ஆனால் அது இப்பொழுது காலம் கடந்த பின்னால் அவர்களை தமிழர்களா இல்லையா என்று பேசுவதை விட தமிழர்களாக இருந்து தமிழர்களைப் போல பிறர் நலத்தை பேணுபவர்களாக பார்த்து, நடுநிலையர்களாக பார்த்து, இன்னும் சொல்லப்போனால் நல்லவர்களாக பார்த்து தமிழர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேட்கை. இந்த ஆய்வுக்குள்ளே போய்விட்டால் நாம் அகப்பட்டு கொள்வோமே தவிர விடுபட முடியாது. விடுபட வேண்டுமென்றால் தமிழர்கள் எல்லாம் தங்களுக்குள்ளே இருக்கின்ற சாதி வேறுபாடுகளை எல்லாம் மறந்துவிட்டு நாம் எல்லாம் தமிழர்கள் தான். இந்த தமிழர்களுக்காகத்தான் இந்த மாநிலம் அமைந்தது. இந்த மாநிலம் தமிழர் நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும் என்பதுதான் நோக்கம். அதனால்தான் இந்திய அரசாங்கமும் இதை ஒரு மாநிலமாக, மொழி வழி மாநிலமாக ஏற்றுக்கொண்டது. அதனால் நாம் இந்த தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்று சொல்லுகின்றோம். நமக்கு தமிழர்களுக்கு எந்த இடத்திலேயும் குறுகிய மனப்பான்மை என்பதே கிடையாது. நமக்கெல்லாம் பரந்த நோக்கமுடையவர்கள். அதனால்தான் சிங்கப்பூரினுடைய ஆட்சித் தலைவராக தமிழர் ஒருவர் இருக்கின்றார். மலேசிய நாட்டினுடைய அமைச்சர்களாக தமிழர்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள்.
அதே போன்று பிரான்ஸ் போன்ற நாடுகளிலே கூட நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து புதுச்சேரியிலிருந்து ஒரு உறுப்பினரை கூட தேர்ந்தெடுக்கின்றார்கள். வெளிநாடுகளெல்லாம் பல நாடுகளில் தமிழர்கள் அமைச்சர்களாகவும் இருக்கின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் இருக்கின்றார்கள். அண்மையில் நடந்த இங்கிலாந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் தேர்தலில் கூட கமலா ஹாரிஸ் என்ற ஒரு தமிழ் பெண் தான் போட்டியிட்டாங்க. அவர்கள் வெற்றி பெற்றிருந்தால் தமிழர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமை. தமிழர்கள் மற்ற இடங்களில் போய் ஆட்சி செய்கின்றார்கள், உயர் பதவியெல்லாம் அடைகின்றார்கள். அந்த நேரத்தில் தமிழர்கள் நாம் பார்த்து மற்றவர்களுக்கும் மொழி இனம் வேறுபாடு இல்லாமல் கொடுக்கின்றோம். ஆனால் கொடுத்ததற்கு தகுந்தது போல் நடந்திருக்க வேண்டும். ஆனால் நடக்காததால் தான் இது போன்ற பேச்சுகள் எல்லாம் சில இடங்களில் தோன்றுகின்றது. அந்த பேச்சை மறக்கடிக்க வேண்டும் என்றால் தமிழர்கள் மட்டும்தான் தமிழர்களுக்கு சேவை செய்வார்களா, நாங்கள் செய்வதற்கு முடியாதா என வந்தவர்கள் நினைத்து பார்த்திருக்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய இன்றைய வேண்டுகோள்.
இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை முதலமைச்சர் வந்து போயிட்டாங்க. ஆனால் தமிழக அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்குது. ஆனால் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கழகம் தான் வச்சுருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே தமிழ்நாடுன்னே இல்லை.
தமிழ்நாடை எடுத்துட்டாங்க.
ஏன் எடுத்துட்டாங்க? தமிழ்நாட்டில் நீ உக்காந்துன்னு தமிழ்நாடே பஸ்ஸில் போகல, பஸ்ஸு எல்லா ஊருக்கும் போகுது.
ஆமாம்,
நம்ம பஸ்ஸு வந்து பல மாநிலங்களுக்கு போகுது,
தமிழ்நாட்டுக்குள்ளே கூட ஓடினாலும் அந்த மக்களுக்கு தெரியுமல்ல, இந்த வண்டி நம்ம நாட்டு வண்டி தான்னுட்டு.
தமிழ்நாட்டுக்குள்ளே ஓடட்டும். அப்போ தமிழ்நாடுன்னு அவன் தமிழ்நாடுன்னு தெரியும்ல, நம்ம நாட்டு வண்டின்னு தெரியணும்ல. அப்போ ஏன் வந்து அரசு வந்து அதை செய்யலை?
அரசு புதுச்சேரி அரசு கூட இருக்குது, அது கூட தமிழில் தான் எழுதியிருக்கு, புதுச்சேரி அரசுன்ட்டு.
ஆமாம், தமிழில் எழுதியிருக்குது. கர்நாடகாவில் கர்நாடகா டிரான்ஸ்போர்ட் தான் எழுதியிருக்கான்.
அவன் கன்னடத்தில் எழுதியிருக்காங்க.
நீ தமிழில் மட்டும் உங்களை ஏன் வந்து எழுதணும்? அப்புறம் என்னத்த தமிழ் தமிழ்னு சொல்கிறீங்க?
ஏன் இந்த இந்த வேறுபாடெல்லாம் இந்த இடத்துல தான் தமிழர்களுக்கு வருது. ஒரு சமயம் இதனால் தான் தமிழர்கள் இல்லை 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 தமிழரா தமிழர் அல்லையான்ற வேறுபாடு இது போன்ற செயல்களை பார்க்கும்போது தான் தமிழ்நாட்டில் ஆட்சி தலைவர்களாக வந்தவர்கள் வருவதற்காக நாமெல்லாம் உழைத்தவர்கள், உழைத்ததனால் வந்த பின்னால் அது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பதை தமிழ்நாடு என்பதை எடுத்துவிட்டு அரசு போக்குவரத்து கழகம்னா இது எந்த அரசனுடையது?
ஏங்க இது என்னங்க வேறுபாடு? நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கோம். எந்த அரசு?
ஆந்திர அரசனுடைய போக்குவரத்து கழகமா?
அதானே. அப்போ உனக்கு தமிழ்நாடுன்னே எழுதுறதுக்கு மனம் இல்லாமல் அந்த தமிழ்நாடே தூக்கிட்டு மொட்டை மொட்டையாக அரசு போக்குவரத்து கழகம் ஏன் தமிழ்நாடுன்னு போட்டால் என்ன?
மனம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாடு தான் போடணும்.
ஏங்க ஒரு பெரிய ஒரு இதை ஆரம்பிக்கும் போதும் ஒரு பஸ் ஸ்டாண்டோ அதெல்லாம் போதும் தமிழ்நாடு அரசுன்னு தான் வைக்கணும்.
வைக்கணும்.
அப்போது இதெல்லாம் மாற்றிட்டு தமிழ்நாடே தூக்கிட்டு நான் தான் தமிழன் நான் தான் தமிழன்னு வந்து ஊரை பூரா மாறு தட்டிட்டு இருக்கான்.
சொன்னால் அது எப்படி மனம் பொறுக்குமா?
அதுதான் தெரியல, அதுதான் தெரியல.
நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மாந்தரை நினைந்து விட்டாலேன்னு பாரதி பண்ணோம்.
அப்போ மக்களும் பார்த்துக்கிட்டே தான் இருக்குது.
எப்போ?
ஆங்கில அடிமைத்தனம் இருந்த பொழுது சில பேர் பேசிக்கிட்டு அதை பற்றி வெளியில் பேசிக்கிட்டு சும்மா நாளும் வீட்டில் இருந்துக்கிட்டு இருந்தவங்களை பார்த்து நெஞ்சு பொறுக்குதில்லைன்னு பாரதி பண்ணோம். இப்போ நமக்கு இதெல்லாம் பார்த்து நாம் திராவிடர்கள்னு கொடுத்தது தப்பா இல்லை தமிழர்கள்னுட்டு அவங்க நினச்சது தப்பான்னு தெரியலையே.
அதான் கேட்குறேன். அதாவது நம்மளுடைய பாரம்பரியம் என்ன?
இப்போ அதுதானே வருது அங்கே.
தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம பிறக்கிறோம், தமிழன்னு சொல்கிறோம், மார்த்தட்டிக்கிறோம். ஆனால் தமிழ்நாடுன்னு ஒரு பஸ்ஸில் கூட எழுதுறதுக்கு மனம் இல்லாமல் ஒரு அரசு எப்படி நீ வந்து தமிழனை வாழ வச்சிட முடியும்?
எழுதலைன்னா எப்படி வாழ வச்சிட முடியும்? ஒன்றும் முடியாது.
தமிழே வாழ வச்ச ஒரு இடத்துல எழுதுறான் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்றான்.
எங்கே எழுதி வச்சுக்க?
எங்கே வாழுது தமிழ்?
எழுதி கருணாநிதியுடைய சிலையை வச்சிருக்காங்க, அதுக்கு பின்னால தமிழ் வாழ்கன்னு எழுதி வச்சிருக்கீங்க.
எங்கே எழுதுங்க? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம பஸ்ஸு போகுது. அப்போ தமிழ்நாடுன்னு ஒரு மக்கள் இடத்துல பதியும் இல்லையா?
பதியணுமல்ல.
அப்போ ஏன் அந்த தமிழ்நாடை தூக்கிடுறீங்க? ஏன் தமிழ்நாடுன்னு எழுதலை?
அதனால தான் நாங்கள் திராவிடத்தை எதிர்க்கிறோம். திராவிடம் என்பது அதனால தான் எதிர்க்கிறோம்.
ஓ, அதனால தான் எழுதிக்கிறீங்க, எழுதிக்கிறீங்க.
திராவிடம்ன்றது பொய் பேச்சு. திராவிடம்ன்றது நாடு கிடையாது, திராவிடம்ன்ற மொழி கிடையாது, திராவிடம்னு ஒரு மக்கள் கிடையாது, இனம் கிடையாது. இப்படிப்பட்ட ஒன்றை தமிழர்கள் மேல் திணித்து இவர்கள் தமிழர்கள், நம்ம தமிழர்கள்ன்றதை அழிக்க பார்க்குறாங்களே அப்படின்றது தான் எங்களுடையது. தமிழ்நாடு தமிழருக்குத்தானே சொந்தம், ஆந்திரம் ஆந்திரர்களுக்குத்தானே சொந்தம்.
அவன் கரெக்டாக தான் இருக்கான். அவன் மொழியில் அவன் ஊர் ஊராக பஸ்ஸு எழுதி விட்றான்.
எழுதி விடுறான்.
ஆனால் நம்ம ஊரில் ஓடுற பஸ்ஸில் எங்கேயுமே தமிழ்நாடுனே காணும்.
அதை எழுதணும் அரசாங்கம். முதல்ல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு சொல்லணும்.
அரசாங்கம் எழுதணும்னா அதுக்கும் மக்கள் போராட்டம் பண்ணணும்.
எதுக்கு போராடணும்?
இல்லை சொல்கிறேன், அதாங்க மக்கள் போராட்டினா தான் அவர் வந்து அதை கவனிப்பாங்க.
எத்தனை ஒன்றா ரெண்டா போராடுறதுக்கு? ஆ ஆமாம்
அரசில் இருக்கிறவங்க இப்போ அவர் ஆட்சியாளர் அதெல்லாம் கவனிக்கணும் இல்லையா?
ஆமாம். அது இல்லைன்னா எப்படி முதலமைச்சர்னு அர்த்தம்?
நம்ம எங்கடா இருக்கிறோம்? வெளியூர்லேருந்து வரலாம், தமிழ்நாடுன்னு எழுது, இங்கிலீஷில் கூட எழுதிட்டு போ, தமிழ்நாடுன்னு எழுது.
இங்கிலீஷே இல்லை, தமிழ்நாடுன்னு எழுது.
இல்லை தமிழ்நாடுன்னு எழுதணும்.
நீ வெளிநாட்டுக்காரன் வந்தாலும் தமிழை படிச்சுட்டு இங்கேருந்து போகணும், ஒரு 4 வார்த்தை கற்றுக்கிட்டு போகணும்.
போட்டோம். ஆ சார், அவன் இங்கே வந்து கற்றுக்கின்னு போகிறான், இவன் போய் வெளியே இருந்து கற்றுக்கின்னு வரதில்லை.
இல்லை, ஏன்னா இங்கே நடத்துகிறவங்க ஹிந்தி பள்ளிக்கூடம் நடத்துறதெல்லாம் நிறுத்தணும், ஆங்கில பள்ளிக்கூடமெல்லாம் ஒதுக்கணும், முழுமையாக தமிழ் படிக்கணும்.
இல்லை,
தமிழ் தான் எங்களுடைய மொழி.
ஆனால் தமிழ் படித்தாக்கா நாங்கள் வேலை கொடுக்குறோன்னு சொல்கிறான். ஆனால் இங்கே எனக்கு இல்லையே.
நீ எங்கே கொடுத்துருக்க? நீ எங்கே கொடுக்குற?
அதான்
நீங்கள் 100க்கு 100 தமிழ்நாடு அரசு வேலை கிடைச்சாவே போதும். இன்றைக்கி 80 லட்சம் பேருக்கு மேலே வேலை இல்லாமல் இது பதிவு பண்ணி வச்சுருக்காங்க, வேலை வாய்ப்பகத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ அத்தனை லட்சம் பேருக்கு நீங்கள் வேலை என்னைக்கு கொடுப்பீங்க? தமிழ் படித்தவங்களை கூட
அவங்க எங்கே கொடுக்கு சார்? சும்மா 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் கொடுப்பான் சார். அது கூட கொடுக்க முடியாது.
அதை கூட முதலமைச்சர் வந்து அறிவிக்கிறாரு.
அதை கூட ஒழுங்காக பண்ணு. ஆ,
நீங்கள் வேலைவாய்ப்புத்துறை அதை அறிவிச்சிடணும். நாம போய்
வேலை வாய்ப்பு துறை எப்படி அறிவிக்கும்? அப்புறம் எப்படி அவங்களுக்கு பணம் போய் சேரும்?
என்ன
ஆள் எடுக்கும்போது அப்புறம் காசு வேணாமா? நீங்கள் வந்து அவங்களே நேராக கொடுத்துட்டா அவங்களுக்கு தேவையான ஆள்லாம் போட்டுருவாங்க.
அரசு மக்களுக்கான அரசு. மக்கள் தனக்கு வந்து நிர்வாகத்தை செய்யறதுக்கு ஒரு ஆட்சியாளரை அமைக்கிறாங்க.
அந்த ஆட்சியாளர்கள் உண்மையிலேயே மக்களுக்கானவர்களாக இருக்கணும் இருந்தால் இது போல் குளறுபடியே வராது, குளறுபடி வராது. மக்களுக்கு ஒவ்வொரு தடவை வேலை வாய்ப்பகம் வந்து தன்னுடைய வேலை பணியில் தேர்வு நடத்தி டிஎன்எஸ்பின்றது தேர்வு நடத்தி வேலை கொடுக்குது. அதை எத்தனை ஜாதிக்கு எத்தனை வேலைன்னுட்டும் அறிவிக்கணும்.
சார், அதுக்கு தான் அந்த அமைப்பே வச்சிருக்கான்.
ஆமாம்
டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதி வாடான்ற எதுக்கு?
ஆமாம்
இப்போல்லாம் கண் துடைப்புக்கு தான் எழுதலாம்.
ஆமாம். அது 100 பேருக்கு வேலை கொடுத்தா 100 பேரில் எந்த ஜாதி எத்தனை விழுக்காடு இருக்கும்? குறிப்பாக சொல்லணும்னா எந்த ஜாதி, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி
இதெல்லாம் இருக்குது சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. அவனுக்கு இத்தனை விழுக்காடுன்னு நோட்டில் இருக்குது, ஆனால் அதை செயல்படுத்துறதில்ல, அறிவிக்கணும்ல.
இருக்கு. ஆனால் நீ செயல்படுத்திட்டு அறிவிக்கணும், அறிவிக்கணும். இந்த தடவை வேலைவாய்ப்பு 2000 வேலைவாய்ப்பு வந்தது, இந்தந்த ஜாதிக்கு இவ்வளவு இவ்வளவு அவங்களுடைய சதவீதத்துப்படி கொடுத்துருக்கோம், விளம்பரம் பண்ணணும்.
நோட்டீஸ் போடு, விளம்பரம் பண்ணு, எல்லாத்தையும் பண்ணலாம்ல. ஆமாம்,
ஒன்றுமே இல்லாமல் நீங்களே வச்சுக்கிட்டு நீங்களே எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியாக கூப்பிட்டு செய்தியாளர்களை வச்சுக்கிட்டு அந்த வேலைவாய்ப்பு பத்திரம் மட்டும் கொடுத்தீங்கன்னா யார் யாருக்கு என்ன கட்சி இது?
அவங்க தேவைப்படும் போது நாங்கள் கொடுப்போம் வச்சுக்கிட்ட.
தமிழ்நாட்டுக்காரங்க கட்சி தான், இல்லை அது வட இந்தியக்காரங்க கட்சி தான், இல்லை அண்டை மாநிலத்துக்காரங்களுக்கு கட்சி தான், இல்லை நம்ம ஜாதிகளுக்குள்ளேயே எல்லாம் ஒரே ஜாதிக்கு கட்சி தான். எப்படி
அது நாங்கள் பொறுமையாக லிஸ்ட்டு பண்ணுவோம் சார்.
லிஸ்டெல்லாம் அது வேண்டும், வெளிப்படையாக்கணும், வெளிப்படையாக கொண்டு வரணும்.
நீங்கள்
அதுதான் ஜனநாயகம். ஜனநாயகம்ன்றது
ஜனநாயக நாடுன்றா, ஆனால் இதில் வந்து ஜனநாயக நாடுன்னா மக்களுக்கு எந்த ஜனநாயகமும் கிடைக்கிறது இல்லை, அவங்களுக்கு மட்டும் ஜனநாயகம் தான்.
வேணும்.